தேர்ந்த கல்வி ஞானமெய்தி வாழ்வோம் இந்த நாட்டிலே. விடுதலை விடுதலை விடுதலை.
எங்களுக்கு பைத்தியம் இருந்தது, ஆவேசம் இருந்தது, ஆர்வம் இருந்தது, சுதந்திரம் பெறுவோம், பெற்று தீர வேண்டும் என்று. ஆனால் எங்கள் காலத்தில் அதை அடைவோம் என்ற நம்பிக்கை எங்களை யாருக்குமே இருந்ததில்லை. எப்படியோ சுதந்திரத்தை கண்டுவிட்டோம். ஒரு தலைமுறையார் கடமையை தவறிவிட்டால் அதன் விளைவு அடுத்த பிள்ளை தலைமுறை, பேரப்பிள்ளை தலைமுறையில் தான் விடியும் என்பதை இப்பொழுது வாழ்கிற தலைமுறையேன் உணர்ந்து இந்த சுதந்திரத்தை காப்பாற்றுவார்களேயானால் அதுதான் எங்கள் ஆன்மாக்களுக்கு அவர்கள் செலுத்துகிற அஞ்சலி. நாங்கள் உயிரோடு வாழ்கிறோம், நாங்கள் எல்லாமும் ஆன்மாக்களாகிற காலம் ஒன்று வருகிற பொழுது இந்த ஆன்ம உலகில் இருந்து கொண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என்றிருக்கும் பிள்ளை தலைமுறை இன்று ஒவ்வொரு அங்குலத்திலும் முன்னேறி கல்வி முன்னேற்றம் மட்டும் என்றால் இதெல்லாம் நாங்கள் இந்த பெற்ற சுதந்திரத்தின் விளைவு என்பதை என் இளம் தலைமுறைக்கு நான் சொல்லிவிட்டு போகும் செய்தியாக.